முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவின் பேரில் தமிழகம் முழுவதும் கழக வாக்குச்சாவடி பொறுப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. மேலும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அரசின் சாதனைகளை விளக்கி தமிழகம் முழுவதும் பொதுக்கூட்டங்களும் தெருமுனை பிரச்சாரங்களும் பிரசுர விநியோகங்களும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. தஞ்சை வடக்கு மாவட்ட ஜெ. ஜெயலலிதா பேரவை சார்பில் கும்பகோணம், திருவிடைமருதூர், பாபநாசம் சட்டமன்ற தொகுதிகளுக்கான வாக்குச்சாவடி பொறுப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் கும்பகோணத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அமைச்சர் திரு ஆர். வைத்திலிங்கம் மற்றும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நாமக்கல் மாவட்ட ஜெ. ஜெயலலிதா பேரவை சார்பில் கழக வாக்குச்சாவடி பொறுப்பாளர்கள் மற்றும் வாக்கு சேகரிப்பாளர்களுக்கான வழிகாட்டு ஆலோசனைக் கூட்டம் நாமக்கல்லில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அமைச்சர்கள் திரு பி. தங்கமணி, திரு ஆர். பி. உதயகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினார். மேலும் இக்கூட்டத்தில் தேமுதிக, திமுக உள்ளிட்ட கட்சிகளிலிருந்து விலகிய நூற்றுக்கணக்கானோர் தங்களை அஇஅதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் இக்கூட்டத்தில் பங்கேற்றனர். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் நகரில் மாவட்ட அஇஅதிமுக சார்பில் கழக அரசின் 4 ஆண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. பொதுமக்களுக்கு பிரசுரங்களும் விநியோகிக்கப்பட்டன. அமைச்சர் திரு பி. தங்கமணி மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் இதில் கலந்து கொண்டனர். திருச்சி மாநகர் மாவட்ட மகளிர் அணி சார்பில் மலைக்கோட்டை சறுக்குப்பாறை பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அரசு தலைமை கொறடா திரு ஆர். மனோகரன், கழக மகளிர் அணி துணைச் செயலாளர் CR. Saraswati, mayor திருமதி ஜெயா உள்ளிட்டோர் பங்கேற்று அஇஅதிமுக அரசின் சாதனைகளை எடுத்துரைத்தனர். மதுரை புறநகர் மாவட்ட கழக மகளிர் அணி சார்பில் திருமங்கலம், பேரையூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சாதனைகளை விளக்கும் பிரசுரங்கள் வீடு வீடாக பொதுமக்களிடம் விநியோகம் செய்யப்பட்டன. தேனி மாவட்டம் தேனி ஒன்றியம் கோட்டூரில் முதலமைச்சர் செல்வி ஜெ. ஜெயலலிதா தலைமையிலான அஇஅதிமுக அரசின் 4 ஆண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம் மற்றும் பிரசுரங்கள் விநியோகம் ஆகியவை நடைபெற்றன. நீலகிரி மாவட்டத்தில் உதகை நகராட்சி பகுதிகளில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான கழக அரசின் 4 ஆண்டு சாதனைகளை விளக்கும் பிரசுரங்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் டாட்கோ தலைவர் திரு எஸ். கலைச்செல்வன், நாடாளுமன்ற உறுப்பினர் திரு KR. Arjunan உள்ளிட்டோர் பங்கேற்று பிரசுரங்களை வழங்கினர். திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் கார்கில் நகர், சின்னசேக்காடு பகுதிகளில் நடைபெற்ற சாதனை விளக்க பிரச்சார கூட்டங்களில் தலைமை கழக பேச்சாளர்கள், கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் பங்கேற்று முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா செயல்படுத்தி வரும் எண்ணற்ற நலத்திட்டங்களை விரிவாக எடுத்துரைத்தனர்.